வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இப்போ எம்ஜிஆர் பற்றி நான் ஒரு 21 நூல்கள் எழுதியிருக்கேன். 20 தமிழ் நூல், ஒரு ஆங்கில நூல். Unique fandom of MGR. அதுல என்னன்னா, எம்ஜிஆருடைய ரசிகர்கள் தனித்தன்மை அது. இன்றைக்கு வரைக்கும் நீங்க மதுரையில பாத்தீங்கன்னா, மதுரையில மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் 1-2 தியேட்டர்ல எம்ஜிஆர் படம் வெள்ளித்திரையில் வந்து கொண்டே இருக்கும். வேற ரஜினி, கமல், சிவாஜி வேற யாருக்குமே அப்படி வராது. எப்பவாவது ஒரு படம் வரும். ஆனா எம்ஜிஆர் படம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் எல்லா ஊர் தலைநகரங்களிலும். சன்லைஃப்காரன் பிழைக்கிறதே எம்ஜிஆர் படத்தை போட்டுதான். வாரத்துக்கு 3 படம் போட்டுருவாங்க. வசந்த் டிவியில போட்டுருவாங்க, ராஜ் டிவியில போட்டுருவாங்க. எல்லா டிவியுமே எம்ஜிஆர் படம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒன்று காலையில 10 மணிக்கு ஓடும், அல்லது நைட்டு 10 மணிக்கு ஓடும், அல்லது மத்தியானம் 2 மணிக்கு ஓடும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 அல்லது 3 எம்ஜிஆர் படம் இருக்கிற ஒரு 7 டிவியில ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப ஏன் இன்னும் பாக்குறாங்க? அவர் காலத்தாள்கள்லாம் செத்து போயிட்டாங்கல்ல. இப்ப எங்க அப்பா எம்ஜிஆர் ரசிகர், எங்க அப்பா எல்லாம் காலமாயிட்டாங்க. அவங்கெல்லாம் ராமச்சந்திரன் சொல்லுவாங்க, எஸ்எஸ்ஆர் ராஜேந்திரன் சொல்லுவாங்க. அப்ப இன்னும் ஏன் பேரன் பாக்குறான்? அவன் அமெரிக்கன் காலேஜில் லெக்சரர், ஹெச்ஓடி, அவன் பார்க்குறான் படம், எம்ஜிஆர் படம். என் தங்கச்சி மகன் அவன் அமெரிக்கன் காலேஜ் ஸ்டூடெண்ட். அவங்கெல்லாம் நைட் உட்காந்து ரொம்ப ரசிச்சு பார்ப்பாங்க. இல்லை பாடல்களை போட்டு நம்மளை தூங்க விடாம எழுப்பி, இதை பாருங்க, அதை பாருங்க, அதை பார்த்தீங்களா, உங்களுக்கு இது தெரியுமா, நீங்க 21 புஸ்தகம் எழுதிருக்கீங்களா, இந்த இதை நீங்க எழுதியிருக்கீங்களா, டேய் விடுறா, நான் தெரிஞ்ச அளவுக்கு எழுதியிருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் நீங்க எழுதணும். காதல் வாகனம் படம் எவ்வளோ அருமையான படம், அதை பற்றி நீங்க எழுதவே இல்லை. அதை ஒன்றும் அவ்வளவு சிறப்பாக ஓடலையே, அது என்ன ஒரு கார்ல போற கதை தானே. கார்ல ஒரு துப்பறிகிற இது இருக்குல்ல, அதாவது ட்ரெயின்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ட்ரெயின்லயே போவாங்க, அதுலயே துப்பறிகிற செய்திகள்லாம் உண்டு. ஆனா கார்ல இப்படியெல்லாம் இருக்குல்லன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் கவரக்கூடிய அம்சம் எம்ஜிஆர் படத்துல இருக்கிறனாலதான் அவர் ஒரு லிவிங் லெஜண்ட். சரியா? இப்போ சினிமாவில் நல்லா நடிக்கக்கூடியவர் அப்படின்னா நடிகர் திலகம் சிவாஜி, அதுல வந்து சந்தேகமே கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றாங்க. வெகு இயல்பாக ஒரு இயல்பான நடிப்பை காட்டி இன்றைக்கு வரை இப்போ இந்த இன்ஸ்டாகிராம்னு சொல்றாங்களே, அதுலயே எம்ஜிஆருக்கு பாருங்க எவ்வளவு ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு.
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்களும் எம்ஜிஆரை பார்க்குறாங்க. இன்னைக்கு அதோ அந்த பறவை போல பாடின உடனே எல்லாரும் கை தட்டினீங்க இல்லை, எல்லாருக்கும் உங்களுக்கு பாடணும்னு தோணுது இல்லை. அப்ப அந்த பாட்டு எங்கேயோ கேட்டு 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 உங்களுடைய நினைவு செல்களில் பதிந்திருக்கிற காரணத்தினாலதான் உங்களுக்கு தன்னறியாமலே அந்த பாட்டு வருது. நீங்க இதெல்லாம் டெய்லி பாடி இருக்க மாட்டீங்க, ஆனா எங்கெங்கேயோ இருந்து அந்த பாட்டு அடிக்கடி உங்க காதுல, பக்கத்து வீடு எதிர்த்த வீட்டுல எங்கேயாவது பாடும்போது காதுல விழுந்திருக்கும். அப்ப அந்த பாட்டு உங்க மனசுல பதிஞ்சு அது தன்னால வரும். இன்னொரு விசேஷம் என்னன்னா, 70 ஆண்டுகளாக வெள்ளித்திரையில் ஜொலித்துக் கொண்டிருப்பவர் எம்ஜிஆர். இது ஒரு உலக சாதனை. அதிகமான நூல்கள் ஒரு தனிநபருக்கு அல்லது ஒரு தலைவருக்கு, ஒரு நடிகருக்கு இதுவரைக்கும் வந்திருக்கிறதுனா அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான். 1000க்கு மேற்பட்ட நூல்கள் வந்திருக்கு. அது வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. அடுத்தது வந்து உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள், மொரீஷியஸா இருக்கலாம், வியட்நாமா இருக்கலாம், அங்கேயே இப்போது பிறந்து வளர்ந்தவர்களா இருக்கலாம், அவங்க தாத்தா பாட்டி காலத்துல போயிருப்பாங்க, அல்லது இலங்கை தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருக்கலாம். அவர்களில் சிலருக்கு பிரபாகரனை பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழர் சமுதாயத்தில் பிற நாடுகளில் இருக்கின்றவர்களே நம்ம ஒரு ஆராய்ச்சி செய்து பார்த்தா 100க்கு 95% பேருக்கு எம்ஜிஆர் பிடிக்கும். எம்ஜிஆரும் பிடிக்கும், எம்ஜிஆர் பாடல்களும் பிடிக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கெல்லாம் கார்ல இப்ப கனடால போகணும்னா ஒரு ஊருக்கு இன்னொரு ஊர் போகணும்னா ஒரு 5 ஹவர்ஸ் ஆகும். நாங்க எம்ஜிஆர் பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டே போவோம் மேடம் அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன ஒரு காரணம்னா, அவர் படத்துல வந்து கதை கேட்கும் போது கதைக்கு கால் இருக்கான்னு கேட்பாராம். அது என்னது காலு? படம் எடுக்க போறோம், படத்துக்கு கால் இருக்கா அப்படின்னா துணைக்கால் இருக்கா? படம் என்பது பாடமாக இருக்க வேண்டும், அதான் துணைக்கால் இருக்கான்னு கேட்கிறார். ஒவ்வொரு படமும் ஒரு மெசேஜ்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?